வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகில் pazhaiya seevaram பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். செங்கல்பட்டில் இருந்து காஞ்சிபுரம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் pazhaiya seevaram எனும் அழகிய கிராமத்தில் பாலாறு நதிக்கரையில் ஒரு சிறிய மலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இக்கோவிலானது செங்கல்பட்டிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இக்கோவில் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. நரசிம்மர் லக்ஷ்மியுடன் வாசம் செய்யும் தலம் என்பதால் ஸ்ரீபுரம் எனப்பட்ட இக்கோவில் சீவரம் என மாறியது. பழமையான ஊர் என்பதால் pazhaiya seevaram என பிற்காலத்தில் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இந்த pazhaiya seevaram கிராமமானது பாலாறு நதி, செய்யாறு நதி மற்றும் வேகவதி நதி ஆகிய மூன்று நதிகளின் சங்கமத்தால் குறிக்கப்படுகிறது. இக்கோவிலின் மூலவர் லட்சுமி நரசிம்ம சுவாமி, தாயார் அகோபிலவல்லி தாயார். இக்கோவிலில் சிறப்பு திருவிழாக்கள் parivettai உற்சவம் மற்றும் சித்ரா பௌர்ணமியாகும். புராணத்தின்படி இக்கோவிலுக்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் கோவிலுக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான தை மாதத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இந்த மலை கோவிலுக்கு அழைத்து வரப்படுகிறார். இது பிரபலமான parivettai அல்லது malaiurchavam என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் காஞ்சியை சேர்ந்த ஸ்ரீ வரதராஜியின் உற்சவர் மலையின் உச்சியில் ஒரு கல் மண்டபத்தில் வைக்கப்பட்டு அங்கிருந்து மக்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். இந்த நிகழ்வு இங்கே மிகவும் பிரபலமானது. கோவில் அமைந்துள்ள இடத்திலிருந்து மலையின் உச்சியை அடைய படிகள் உள்ளன. கல் மண்டபமும் மேற்கில் காஞ்சிபுரம் நோக்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
கோவிலானது சிறிய மலை மீது அமைந்துள்ளது. அங்கு வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதி உள்ளது. கிழக்கு நோக்கிய கோவிலில் 5 நிலை ராஜகோபுரம், உயரமான துவஜஸ்தம்பம் மற்றும் பலிபீடம் ஆகியன உள்ளன. பிரதான தெய்வத்தின் கருவறை மேற்கு நோக்கி உள்ளது. 6 அடி உயர பிரதான தெய்வமான ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி தனது மனைவி ஸ்ரீ மகாலட்சுமியை இடது மடியில் வைத்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இறைவன் கடுமையானவராகவும் தணியாத கோபத்துடனும் தோன்றும் பல ஆலயங்கள் போலில்லாமல் அவர் இந்த ஆலயத்தில் குளிர்ந்த மற்றும் அமைதியான சாந்த மூர்த்தியாக தோன்றுகிறார். மூலவர் லட்சுமி நரசிம்மர் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தியும் வலகரத்தில் அபயம் அளித்தும் இடக்கையில் லட்சுமி தேவியை பிடித்தபடியும் காட்சி தருகிறார். மூலஸ்தானம் செவ்வக வடிவுடையது. இங்கு வீற்றிருக்கும் லட்சுமி நரசிம்மர் இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு பத்மபீடத்தில் ஊன்றிய நிலையில் சதுர்புஜங்களுடன் லட்சுமி தேவியை இடது தொடையின் மீது அமர்த்தி கொண்டு மேற்கு திசை நோக்கி காட்சி தருகிறார். அகோபிலவல்லி தாயார் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். ஆண்டாள், நிகமாந்திர மகாதேசிகன், வீர ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. இந்த நரசிம்மரை பிரதோஷம், சுவாதி நட்சத்திர நாட்களில் தரிசிப்பது மிகவும் சிறப்பானதாகும். இக்கோவிலில் தினமும் பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் வட இந்தியாவிலிருந்து வந்த பக்தர்களில் ஒருவருக்கு தீராத வயிற்று வலி இருந்தது. அவர் இங்கு வந்து தங்கிய போது அவருடைய கனவில் தோன்றிய பெருமாள் இங்கு 48 நாட்கள் தங்கி வழிபாடு செய்ய நோய் நீங்கும் என அருள் புரிந்ததாகவும் அவரும் அதன்படி தங்கி வழிபட்டு நோய் நீங்க பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. அவருடைய பரம்பரையில் வந்தவர்களே இன்றும் இங்கு அறங்காவலர்களாக இருந்து வருகின்றனர். நாள்பட்ட நோய்களால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு துளசி மாலை சாத்தி தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். ஆரோக்கியம் பெற வேண்டி இந்த லட்சுமி நரசிம்மரை வேண்டிக் கொள்ள நோய் நீங்கி ஆரோக்கியமாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இத்தல சிறப்பானது அத்திரி மகரிஷிக்கு காட்சி தந்த நரசிம்மர் இவர். சிம்ம முகத்துடன் திருமார்பில் மகர கண்டிகையும் கொண்டு அழகுடன் காட்சி தருகிறார். அத்திரி முனிவர் கார்த்திகை மாதம் இங்கு வந்து தங்கி தவம் செய்ததாகவும் தவ கோலத்தில் பெருமாளை முழுவதும் தரிசிக்காமல் திருமுக மண்டல தரிசனம் மட்டும் செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஆதலால் கார்த்திகை மாதத்தில் இத்தலத்தில் அத்திரி முனிவர் தரிசனம் செய்த அதே குலத்தில் அர்த்த ரூப சேவை என்ற பெயரில் காட்சி தருகிறார் நரசிம்மர்.
இக்கோவிலின் மற்றொரு சிறப்பு, காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆதியில் அத்தி மரத்தால் ஆன மூலவராக இருந்ததாகவும் அதில் சிறு பின்னம் ஏற்பட்டதால் இங்கிருந்துதான் வரதராஜர் சிலையை செய்து காஞ்சிக்கு எடுத்து சென்று பிரதிஷ்டை செய்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. பழைய சீவரத்தில் இருந்து வந்த வரலாற்றை நினைவு கூறும் வகையில் ஆண்டுக்கு ஒரு முறை தை மாதத்தில் பரிவேட்டைக்கு இந்த ஊரில் வந்து தங்குகிறார். பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆகிய மூன்று நதிகள் இங்கு ஒன்றிணைந்து திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுகிறது. இது கங்கைக்கு சமமாக புனிதமாக கருதப்படுகிறது. இக்கோவிலின் எதிரில் அமைந்துள்ள படிகளில் ஏறிச் சென்றால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வருடத்திற்கு ஒருமுறை பரிவேட்டைக்கு இங்கு வரும்பொழுது தரிசனம் தரும் இடத்தையும் அருள்மிகு வைத்தியநாதீஸ்வரர் திருக்கோவிலையும் தரிசிக்கலாம். இந்த கோவில் pazhaiya seevaram பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இங்கு நரசிம்ம ஜெயந்தி, ஆடிப்பூரம், கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. கோவில் அமைந்துள்ள மலை Padmagiri என்றும் அழைக்கப்படுகிறது. மலையில் ஏறுவதற்கு வாகன பாதையும் உள்ளது. அற்புதமான இயற்கை சூழலில் அமைந்துள்ள இக்கோவில் காலை 8 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.